ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பூண்டு போட்டு கார குழம்பு வைக்க போகிறோம். பூண்டு போட்டு கார குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு செய்முறை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு. இதில் பாதி பூண்டு எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். பாதி முழுசாக போட்டுக்கலாம், பாதி நசுக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நசுக்கி வச்சுருக்கேன். தேங்காய், வரமிளகாய், கடலப்பருப்பு, வரமல்லி. சரிங்களா? எப்படி செய்முறை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. இந்த கடலப்பருப்பு, வரமல்லி, தேங்காய், வரமிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் வறுத்து தான் அரைக்கணும். தேங்காய், வரமிளகாய், வரமல்லி, இந்த கடலப்பருப்பு இதெல்லாமே வணக்கி எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். எண்ணெய் வந்து சூடு கம்மியாக இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன போட போகிறோம்னா, வரமிளகாய் இப்போ வந்து தனியாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வரமிளகாய் போடும்போது பார்த்து போகிறீங்க, டப்புன்னு வெடிக்கும். சரிங்களா? சிம்மில் வச்சுட்டு கூட செய்யுங்க. சும்மா லைட்டாக போட்ட உடனே எடுத்துடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் எப்பயுமே தாராளமாக ஊற்றிக்கோங்க. எல்லாமே எண்ணெயில் தானே பொரியணும். கொஞ்சம் பாதி செவரட்டும், இன்னும் செவரல. நல்லாயிருக்கும் இந்த குழம்பு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்ப்பா. அடுத்தது வந்து வரமல்லி போட்டுக்கலாம்ப்பா.
நல்லா பாருங்கள், கடலப்பருப்பு கொஞ்சம் சிவந்திருக்கு, வரமல்லி கொஞ்சம் பரவாயில்ல. சித்த நேரம். அடுத்தது வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் தேங்காய் போட்டோம்னா ஃபுல்லாக உறிஞ்சிரும். ஆனால் அதே நேரம் வந்து தேங்காய் வந்து எண்ணெயில் வணங்கினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு வரும். எண்ணெய் அவ்வளோ எண்ணெய் இருந்தது பார்த்திங்களா, எப்படி வறட்சியாக இருக்குதுன்னு. தேங்காய் வந்து ஃபுல்லாக இழுத்துக்கும். அதேமாரி பூண்டுலாம் நசுக்கி போட்டோம்னா எவ்வளோ எண்ணெயாக இருந்தாலும் அப்படியே உறிஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, சரியாக இருக்குங்களா? நல்லா பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். வரமல்லியும் சரி கடலப்பருப்பும் சரி நல்லா பொன்னிறமாக இருக்குது. போதுப்பா, இதோட இறக்கிக்குங்க. இது நல்லா மிளகாய் சூடு ஆறிட்டு இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இதுவும் இதுவும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து எப்படி தாளிப்பு பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறுனா அதுக்குள்ளே குழம்பு தாளித்து விட்டோம்னாக்கா அது கொதிச்சிட்டு இருக்கும். அடுப்பில் வந்து ஒரு போசி வச்சுக்கலாம். நம்ம எந்த போசியில் குழம்பு கொட்டி வைக்கிறோமோ அந்த போசியை வச்சுக்கலாம். இல்லை வடைச்சட்டியில் கொட்டி வைக்கணும்னா வடைச்சட்டி வச்சுக்கலாம்ப்பா. இதுக்கு வந்து இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே ஊற்றிக்கோங்க. கார குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததுலேயே பூண்டு போட்டுக்கலாம்.
அடுத்தது வந்து நசுக்கி வச்ச பூண்டு போடல. ஏன்னா முழுசாக இருக்கிற பூண்டு எண்ணெயில் பொரியணுங்கிறதுக்காக தான் போடல. அடுத்தது நசுக்கி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து முழுசாக போட்டாலுமே அவ்வளோ வாசனை கிடையாது இல்லையா? அதுக்காக தான் பாதி நசுக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எதில் போட்டாலும் பூண்டு நசுக்கி போட்டால் தான் நல்லா மணமே. இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டோம். ஃபஸ்ட்லேயே ஜீரகம் போட்டால் ஜீரகம் கரிஞ்சிடும், கரிஞ்சி போயிடும். அப்படியே கடுகு கூட போட்டோம்னா அதனால் தனியாக எண்ணெயில் பொரிஞ்சிடும். தனியாக எண்ணெயில் பொரியுதா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கணும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. இதுக்கு இப்போ நான் ஊற்றின எண்ணெயே பார்த்தீங்கன்னா கம்மி. இதுக்கு இன்னும் எண்ணெய் நிறையா ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றணும். நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து பூண்டு வெங்காயம் எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி கொட்டிக்கலாம்ப்பா.
தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு, தூள் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வணங்கிடும். இது மாதிரி தான்ப்பா நான் கோஸ் கூட்டு செய்யும்போது உப்பு போட போகும்போது கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. எனக்கு தெரியல, நான் வந்து அந்த செய்கிற இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிறேன், கேமரா பார்க்கல. கேமரா ஓடிட்டு தானே இருக்கணும்னு நாம் இருக்கிறோம். உப்பு போட்டதே கேமராவில் தெரியல, வீடியோவில் தெரியல. ஐயோ இது என்னடா பங்கு கூத்தா போச்சு, உப்பு இல்லாத சமையல் கூட செய்கிறாங்களா அப்படின்னு ஏதோ கமெண்ட் வந்துருமோன்னு திரும்ப வந்து செஞ்சுட்டு பாப்பாவுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் அந்த கூட்டு வச்சு இதுமாரி உப்பு போடலன்ற ரீசனை என்னன்னு சொல்லிட்டேன். உப்பு போட்டிருக்கேன், ஆனால் அந்த வீடியோ வந்து தெரியல, கட் ஆயிடுச்சு, எனக்கே தெரியாமல் கட் ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி சூடில் வச்சுருக்குமா, ரொம்ப இப்போ வந்து செல்லு சூடு ஏறிடுச்சு அப்படின்னாக்கா கேமரா ஆஃப் ஆகிடுது. இதுவே பாருங்கள், நல்லா ஒயரை தூக்கி தான் பிடிக்கணும். ஏன்னா ஒயர் நல்லா தூக்கி பிடிச்சா இது தெரியாது, கொஞ்சம் கிட்ட இருந்தாலும் நல்லா தெரியும். அதுக்காக தான் இப்போல்லாம் நான் செல்லை பார்த்துட்டே தான் இருக்கிறது, ஓடிக்கிட்டு இருக்கா ஓடிக்கிட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு. ஏன்னா ஒன்று மிஸ் ஆனாலும் டேஸ்ட்டு போயிரும்ல. நீங்கள் செய்யறதுக்கு ஒரு இதே வராது, என்ன அந்த அக்கா உப்பு போடாமல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் பார்க்கும்போது. சரிங்களா? உப்பு போட்ட உடனே நல்லா கச கச கசன்னு போயிடுச்சு தக்காளி. இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. நான் வந்து 2 சொம்பு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா எனக்கு குழம்பு சேர்த்தே தான் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதை அரைச்சியும் வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சுருக்கேன். குழம்பு கொஞ்சம் சேர்த்தே வேணுன்றதால தான் 2 சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுங்க. ஏன்னா ஆல்ரெடி உப்பு நம்ம வந்து தக்காளி வணக்கிறதுக்காக போட்டிருக்கோம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது லாஸ்ட்டில் அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா மிளகாய் நம்ம வறுத்து வச்சுருக்கோம், அதில் காரம் இருக்கும் இல்லையா. நீங்கள் வந்து கடைசியாக குடிச்சு பார்த்துட்டு கூட இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் போட்டுக்கலாம். சரிங்களா? குழம்பு கொஞ்சம் அரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் குடிச்சு பார்த்திங்கன்னா காரம் போதுமா அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் காரம் இல்லை அப்படின்னா காரம் போட்டுக்கலாம். இல்லைன்னா காரம் அதோட போதும் அப்படின்னா அப்படியே நிப்பாட்டிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து இப்போ மிளகாத்தூள் போட வேணாம். உங்களுக்கு அது அந்த மாதிரி பார்க்கலாம். அந்த இதெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அப்படியே கொதிக்கட்டும், நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொதிக்குது. ஒரு கொதி வந்தோடனே புளி வந்து ஃபஸ்ட்லேயே ஊற வச்சுக்கணும். நான் புளி உங்களுக்கு காட்டல. இந்த புளி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஊற வச்ச புளி இல்லை, நேற்று ஊற வச்ச புளி. சரிங்களா? நேற்று ஊற வச்ச புளி நான் வந்து உப்பு போட்டு அப்படியே வச்சுருந்தேன். ஆல்ரெடி இந்த தக்காளியில் உப்பு போட்டிருக்கோம், இந்த புளியிலையுமே உப்பு இருக்குது. பார்த்துட்டு லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது வந்து நேற்று ஊற வச்ச புளி. நீங்கள் வந்து புளி ஊற வச்சு இப்போ இந்த புளி ஊற்றிட்டு சொல்கிறேன்.
நீங்கள் புளி கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். காரக்குழம்பு கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லா கரைச்சி சக்கை இல்லாத வடிகட்டி வச்சுட்டேன். சக்கையில் வடிகட்டி வச்சுட்டு வெறும் புளி தண்ணி மட்டும் ஊற்றிட்டேன். ஊற்றிக்கப்புறம் பாருங்கள், இந்த சக்கையை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதை வச்சு தான் நாங்கள் பித்தளை பாத்திரம்னா தேய்ப்போம். பித்தளை அண்டா இருக்குது இல்லைங்களா, அந்த பித்தளை அண்டா வந்து இந்த புளி போட்டு தேய்ச்சோம்னா அவ்வளோ ஒரு வெள்ளையாக போயிடும். இதை நாங்கள் அப்படியே தனியாக எடுத்து வச்சுப்போம் விளக்குறதுக்குன்னே. நீங்கள் வந்து புளி இன்றைக்கி வந்து ஊற வைக்கிறீங்க, எதுவும் அதுலேருந்து செய்ய முடியல அப்படின்னா, புளி வந்து பழைய புளி கருப்பாக இருக்குது, அதனால தான் கருப்பாக இருக்குது பழைய புளி. ஆனால் பழைய புளி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி வந்து இப்போ இன்றைக்கி நான் ஊற வச்சிட்டேன், அதை வந்து எதுவுமே சமையல் செய்ய முடியல, ஊறின புளி வேஸ்ட்டு அப்படின்லாம் நினைக்க தேவையில்ல. நீங்கள் உப்பு போட்டு வச்சுக்கலாம். அதில் அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்து சமையல் செய்யும்போது உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. அதை ஊற்றி செய்யும்போது உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறுநாள் சூப்பராக செய்யலாம். எதை செஞ்சாலும் சரி தான். நீங்கள் ஒரு நாளாம் கூட நிறையா புளி ஐயோ வீணாக போச்சு அப்படின்னு எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, புளியில் வந்து உப்பு போட்டு அப்படியே வச்சா மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம், புளி வந்து வீணாகாது. உப்பு போட்டு வச்சிட்டோம்னா வீணாகாது. நீங்களும் வந்துட்டு அதுமாரி செஞ்சுக்கலாம். 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து செய்ய முடியல அப்படின்னா இன்றைக்கி நைட்டு நம்ம உப்பு போட்டோம்னா நாளைக்கும் நல்லாயிருக்கும், நாளை மறுநாளும் நல்லாயிருக்கும். சரிப்பா, நான் அந்த பாருங்க நல்லா வழவழன்னு அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சியாச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த புளி ஊற்றி அதை நல்லா கொதிக்கணும். அந்த புளி ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் இதை கரைச்சி ஊற்றணும். வாங்க ஃபஸ்ட்டு இதை மாற்றிட்டு புளி நல்லா கொதிக்கிட்டோங்க. புளி ஊற்றி இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் மஞ்சத்தூள் போடுற மாதிரினாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த கிரேவி வந்து ஊற்றுனதுக்கப்புறம் காரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து புளி வந்து நான் எப்பயுமே புளி வந்து எப்படி ஊற வைப்பேன்னா பச்சை தண்ணியில் ஊற வைக்க மாட்டேன். அடுப்பில் கிண்ணம் வச்சு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி கொதி வந்த உடனே புளி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுருவேன். புளி போட்டுமும் கொஞ்சம் நேரம் கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் புளியை எடுத்து வைப்பேன். பச்சை தண்ணியில் போட்டோம்னா சீக்கிரமாக அதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். ஏன் அப்படின்ட்டு இது இப்படி பார்த்தாலுமோ கொஞ்சம் இது சூடு ஆறணும் தான். ஆனால் சுடு தண்ணியில் ஊற வச்சோம்னா நல்லா கச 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 கசன்னு நல்லா ஊறி போய் இருக்கும். சரிப்பா, புளி கொதிச்சது போதும். நம்ம வந்து இதை ஊற்றிடலாம். நான் ஆல்ரெடி மிக்சிலேருந்து ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம்.
வந்து ரொம்ப தண்ணி விட வேணாம், சரிங்களா? அந்த கொஞ்சம் தண்ணியாட்டமே இருந்தாலும் சூடு ஆறும்போது கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துடும். கடலப்பருப்பு இருக்கு இல்லையா, கடலப்பருப்பு வந்து திக்னஸ் கொடுத்துரும் குழம்பு. பாருங்க, அழகாக இருக்குல்ல, நல்லாயிருக்கும். இன்னும் இதையே வந்துட்டு இன்னும் நல்லா கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கும் இதோட பலன் எப்படி இருக்குது, எப்படி எவ்வளோ நேரம் கொதிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொதிக்கிற ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நொர நொறையாக வரும். அந்த நொரை ஃபுல்லாக அடங்கிடும். ஓரம் மட்டும் லைட்டாக நொரை இருக்கும், அது பிரச்சனையே இல்லை. நமக்கு வந்து சென்டரில் வரலையும் கொதிக்கிற நொரை ஃபுல்லாக அடங்குச்சுனாக்கா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரைச்சி ஊற்றிட்டிங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சம் குடிச்சு பார்க்குறேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு தானே உப்பு காரம் கரெக்டாக போட முடியும். டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. பாருங்க, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு காரம் கம்மியாக இருந்தது போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். உங்களுக்கு அது மாதிரி இல்லை இதில் இருக்கிற டேஸ்ட்டு போதும், காரம் உப்புலாம் போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். இல்லை வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். சரி, இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இது பார்த்திங்களா நுரை இருக்குது. அந்த நுரையை பிரிஞ்சு கொதிக்குது பார்த்திங்களா? இந்த நுரை ஃபுல்லாக அடங்கிடும். அடங்கினோடனே லைட்டாக மட்டும் ஓரத்தில் வந்து நுரை இருக்கும், அது நமக்கு கணக்கு இல்லை. சுற்றி இருக்குது பார்த்திங்களா, அந்த நுரை ஃபுல்லாக அடங்கணும். இந்த நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சுன்னா வெறும் குழம்பு மட்டும் ரவுண்டாக கொதிக்கும். சுற்றி ஓரம் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணாதீங்க. வெறும் குழம்பு இப்போ இது எப்படி ரவுண்டாக கொதிக்குது அதேமாதிரி இன்னும் ரவுண்டாக கொதிக்கும். நுரை ஃபுல்லாக அடங்கிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கிடலாம், சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. பூண்டு போட்டு காரக்குழம்பு அரைச்சி ஊற்றுந்து சூப்பராக இருக்கும். இதுவே இன்னும் கொஞ்சமாக வைக்கிறோம்னாலும் இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நமக்கு வந்து 3 நேரத்துக்கு வேணுன்றது தான். நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், அதனால் 3 நேரத்துக்கு வேணும்னா தாலுக்கா ஆஃபீஸுக்கு போகணும். இது வந்து ஏன் தாலுக்கா ஆஃபீஸுக்கு போகிறேன் என்ன அப்படின்ற ரீசன் வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். என்னோடய யூடியூப் சேனலுக்காக தான் தாலுக்கா ஆஃபீஸுக்கு போயிட்டு போகணும் இன்றைக்கி. அதை தான் நிறையா வச்சோம்னா போயிட்டு வந்து டயர்டில் நைட்டுக்கு எதுவும் செய்ய முடியாது. குழம்பு இருந்ததுன்னா சாப்பாடு வடித்து விட்டுடலாம், அந்த ஒரு ரீசன் தான். அதால் தான் குழம்பு கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறேன். காலையில், மதியானம், நைட்டுக்கு நாங்கள் 3 பேர் சரியாக இருக்கும், மிச்சமாகவே இருக்கும். இருந்தாலும் நைட்டுக்கு பத்தாமல் போயிடக்கூடாதுல்ல, அதனால தான் எவ்வளோ குழம்பு வைக்கிறேன். பார்த்தீங்களா நுரை எப்படி வருதுன்னு?
முன்ன இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் சேஞ்ச் எப்படி தெரியுதுன்னு. நுரை ஃபுல்லாக அடங்கிட்டு வந்துட்டுருக்கு. சரிப்பா, ரொம்ப லாங்காக பார்த்தாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும். இந்த நுரை அடங்கினோடனே நீங்கள் நிறுத்திடலாம். சரிங்களா? குடிச்சு பாருங்கள், குடிச்சு பார்க்கும்போதே தெரியும். சரிப்பா, பாய். என்னோடய வீடியோவை விரும்பி பார்க்குற பிரதருக்கும் சரி அண்ட் சிஸ்டருக்கும் சரி என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா.